கிணத்தையே பிடிச்சி வச்சுட்ருக்கேன், பிடிச்சிட்டு வந்திருக்காங்கப்பா. வெளியே வாங்கடா. அது என்னது? ஏய் விட்டியா? அந்த விட்டி பூச்சி உள்ளே போயிருக்குச்சான், அதை தேடுது அங்கிட்டும் இங்கிட்டும் போய் சுற்றி சுற்றி தேடுறாங்க. இந்தா வந்துடுச்சு, பறந்துடுச்சு. இந்தாடா ஏலே, இந்தா. அதை பிடிச்சி விளையாடுறதுக்கு எத்தனை பேருக்கு போட்டி பாருங்க. அது பறந்து பறந்து போகுதுல, அது அவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஆசை விளையாடுறதுக்கு. அது பறக்கிற இடமெல்லாம் சேர்ந்து பா ஓடுறாங்க பாருங்க. கையை உள்ள பீரோக்குள்ளே விடுதம்மா, அதுவே ஓட்டையாக இருக்குது. அதான் பிடிச்சிருச்சு. பிடிச்ச தனியாக கொண்டு போய் விளையாடுறதுக்கா? ரெண்டு பேருக்கும் அது ஒரு ஆசை, அது பறக்கிறத பார்த்து அதை வச்சு விளையாடுறதுக்கு. இங்கே பாரு, நான் தான் வச்சு விளையாடுவேன், நான் தான் வச்சு விளையாடுவேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடுங்கி விளையாடுதுங்க. நம்ம பிள்ளைங்க மாதிரியே தான்ப்பா பண்ணுதுங்க.
அவங்க விளையாடுறது நமக்கு ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மூணு எப்படி வாட்ச் பண்ணுது பாருங்க. டைமண்டும் பார்க்குறேன்.